அனைவருக்கும் வணக்கம். தங்கள் கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலர் அஹ், தங்கி பணிபுரியலையா? இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் குடிமக்கள் நடைமுறை நூல் விதி மூணின்படி அஹ், எந்த கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலர் பொறுப்பு வகிக்கிறார்களோ அந்த பொறுப்பு வகிக்கும் கிராமத்தில்தான் தங்கி பணிபுரிய வேண்டும். அப்படி பணிபுரியாவிட்டால் அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்த பிரிவு தெளிவாக கூறுகிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியல் சாசன கோட்பாடு பதிமூணு மூணுக்கு எதிராக செயல்படுகிறார். அப்படி செயல்படும் போது அவர் போடும் கையெழுத்து மட்டும் எப்படி பதிமூணு ரெண்டின் படி செல்லும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டுகிறேன். மேலும் சமூக ஆர்வலர்கள், ஆர்டிஐ ஆர்வலர்கள் அனைவரும் மற்ற மற்ற சட்டங்கள்லாம் படித்து அதை பயன்படுத்துவதை விட கிராம நிர்வாக அலுவலர் தங்கள் கிராமத்தில் தங்கி பணிபுரிய முதல் நடவடிக்கையாக அதை பயன்படுத்த வேண்டும். இந்த சட்டத்தை அனைவரும், அனைத்து குடிமக்களும் இந்திய அரசியல் சாசன கோட்பாடு பதிமூணு மூணின் படி இந்த சட்டத்தை மதித்து இதுவரை கிராமத்தில் பணிபுரிய தக்க நடவடிக்கை எடுக்க இந்திய குடிமக்கள் அனைவரும் ஆட்சியாளர்களும் இதை வந்து தலையாய கடமையாக, நாட்டின் கடமையாக செய்ய வேண்டும். ஐம்பத்தொன்று ஏயின் படி நாட்டின் கடமையாக செய்ய வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.